இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஒரு துறவற சபையை வழிநடத்துகிற ஒரு தலைவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. பிறருடைய குறை சொல்லுக்கு ஆளாகாத தலைவராக நாம் இருக்க வேண்டும். கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் விருந்தோம்பல் பண்போடும் கற்பிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக எப்போதும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்ந்தவர்களாக செயல்பட வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகம் வழியாக பவுல் நமக்கு நினைவூட்டுகிறார். இந்த பவுலின் வார்த்தைகளுக்கு ஏற்ப இந்த அகிலத்தில் வாழ்ந்த புனித கொர்னேலியஸ் அவர்களை நினைவு கூறவும் தாய் திரு அவையானது இன்று அழைப்பு விடுக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் இருக்கின்ற பொறுப்புகளையும் அதிகாரத்தையும் கொண்டு ஆயிரக்கணக்கான சேவைகளை உண்மையான இயேசுவின் மனநிலையோடு இந்த அகிலத்தில் முன்னெடுக்க அழைக்கப்படுகிறோம். இயேசு இந்த மண்ணில் நம்மில் ஒருவராக வாழ்ந்தபோது மக்கள் மீது பரிவு கொண்டவராக இருந்தார். இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலும் கூட நயன் ஊரில் வாழ்ந்த ஒரு கைம்பெண் தனது மகனை இழந்து தவித்தபோது அத்தாயின் துயரத்தை கண்டுணர்ந்தவராக இறந்து போன இளைஞனை உயிர்ப்பிக்கச் செய்த ஒரு நிகழ்வை இயேசு நிகழ்த்தியதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த இறை வார்த்தை பகுதியானது கடவுள் எந்த அளவிற்கு மக்கள் மீது இரக்கம் கொண்டவராக பரிவு கொண்டவராக இருந்தார் என்பதை உணர்ந்து கொள்ள நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த இரு வாசகங்களையும் அடிப்படையாக வைத்து நாம் வாழுகிற இந்த சமூகத்தில் எப்போதும் கடவுளிடத்தில் காணப்பட்ட பரிவை நமது உள்ளத்தில் இருத்தி இரக்கத்தோடும் பரிவோடும் காணுகிற நபர்களை உற்று நோக்கவும், நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற பொறுப்புகளையும் கடமைகளையும் திறம்பட செய்யவும் ஒரு நல்ல தலைவனாக இருந்து அனைவரையும் வழிநடத்தக்கூடியவர்களாக நாம் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு நம்மிடம் கொடுக்கப்பட்ட கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவர செய்து கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றும் மனிதர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.